ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 190. உருக்கார் வாளி கண்கள் என துவங்கும் திருப்போரூர் திருப்புகழ். ராகம் காவடி சிந்து, திஸ்ர ரூபக தாளம்.
உருக்கார்வாழி கண்கள் பொறுப்பார்வார் தனங்கள் உகப்பார் பாலச்சந்திரன் நுதனூலா. உருக்கார்வாழி கண்கள் பொறுப்பார்வார் தனங்கள் உகப்பார் பாலச்சந்திரன் நுதனூலா. ஒரு சேர் மீன் மருங்கு பனை தோல் மோதி கொண்ட உவப்பா மேல் விழுந்து திரிவோர்கள். ஒரு சேர் மீன் மருங்கு பனை தோல் மோதி கொண்ட உவப்பா மேல் விழுந்து திரிவோர்கள். அருகாமாத தங்கள் வரைக்கே ஓடி இன்ப வலைக்கே பூணுகின்ற அதிபாவி. அருகாமாத தங்கள் வரைக்கே ஓடி இன்ப வலைக்கே பூணுகின்ற அதிபாவி. அசட்டால் மூடுகின்ற மசட்டால் மாயும் இந்த அவத்தால் லீனமின்றி அருள்வாயே. அசட்டால் மூடுகின்ற மசட்டால் மாயும் இந்த அவத்தால் லீனமின்றி அருள்வாயே. எருகால் தாழி தும்பை மறுச்சேர் போது கங்கை இணை சூடாதி நம்பர் புதல்வோனே. எருகால் தாழி தும்பை மறுச்சேர் போது கங்கை இணை சூடாதி நம்பர் புதல்வோனே. இருக்காலே நினைந்து துதிப்பார் நாவில் நெஞ்சு இருப்பாய் யானை தங்கு மணி மார்பா. இருக்காலே நினைந்து துதிப்பார் நாவில் நெஞ்சு இருப்பாய் யானை தங்கு மணி மார்பா. செருக்காலே மிகுந்த கடல் சூமாளவென்ற திரள் சேர்வேல் கை கொண்ட முருகோனே. செருக்காலே மிகுந்த கடல் சூமாளவென்ற திரள் சேர்வேல் கை கொண்ட முருகோனே. தினைக்கோர் காவல் கொண்ட புறத்தேன் மாது பங்க திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே. திணைக்கோர் காவல் கொண்ட புறத்தேன் மாது பங்க திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே. அசட்டால் மூடுகின்ற மசக்கால் மாயும் இந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. அசட்டால் மூடுகின்ற மாயும் இந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. திணைக்கோர் காவல் கொண்ட புறத்தே மாது பங்க திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே. திணைக்கோர் காவல் கொண்ட புறத்தே மாது பங்க திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே.
போரி, சமரபுரி, யுத்தபுரி என்னும் பெயர்களை உடைய இத்தலம் சென்னை மகாபலிபுரம் செல்லும் வழியிலே 42வது கிலோமீட்டரில் உள்ளது. இங்கு கந்தசாமி கோயிலும் சரவண பொய்கை திருக்குளமும் அழகாக அமைந்துள்ளன. சிதம்பர சுவாமிகள் இத்திருக்கோயிலை புதுப்பித்து திருப்போரூர் சந்நிதி முறை என்னும் 726 பாடல்களை முருகனுக்கு சூட்டியுள்ளார். பல அருளாளர்கள் பாடிய பிரபந்தங்கள் உள்ளன. இக்கோவிலில் உள்ள யந்திர பிரதிஷ்டையும் உபதேசமூர்த்தியும் சிறப்புடையவை. உருக்கார் வாளி கண்கள் என துவங்கும் திருப்போரூர் திருப்புகழ். உருக்கு ஆர் வாளி கண்கள், உருக்கு இரும்பு அம்பு போன்ற கண்கள், பொறுப்பார் வார் தனங்கள் மலை போன்று கச்சு அணிந்த குயங்கள், உகப்பார் பால சந்திர நுதல் மகிழ்ச்சி கொடுக்கும் இளம்பெறை ஒத்த நெற்றி, நூலாம் உருச்சேர் நீள் மருங்குல் நீண்ட உரு அமைந்த இடுப்பு, பனைத்தோள் ஓதி கொண்டல் மூங்கில் ஒத்த தோள் மேகம் போன்ற கூந்தல், உவப்பால் மேல் விழுந்து அவர்களை விரும்பி மேல் விழுந்து திரிவோர்கள் தம்மை தேடி வரும் ஆடவரை, அருக்கா மாதர் தங்கள் வரைக்கே ஓடி உதாசீனம் செய்யும் வேசையரின் இருப்பிடத்துக்கு ஓடிச் சென்று, இன்ப வலைக்கே பூணு நெஞ்சன் அதிபாவி காம வலையிலே சிக்குறும் மனத்தினன் மகா பாவியாகிய நான், அசட்டால் மூடுகின்ற மசக்கால் என் மூடத்தனத்தால் மூடிப்போன மன தடுமாற்றத்தால் மாயும் இந்த அவத்தால் ஈனமின்றி அருள்வாயே. ஒழுக்கம் அழியும் இந்த கேட்டினால் இழிவு அடையாதபடி அருள் புரிவாயே. எருக்கு ஆர் தாழி தும்பை மறு சேர் போது கங்கையினை எருக்கம்பூ, ஆத்தி, தாளி அருகு, தும்பை, வாசை மலர்கள், கங்கை ஆறு இவைகளை சூடு ஆதி நம்பர் புதல்வோனே அணிகின்ற ஆதி இறைவராகிய சிவபெருமானின் மகனே, இருக்காலே வேத மந்திரங்களை ஓதி துதிப்பவரின் ஒரு கால் நினைத்திட்டு இருக்கால் மிகுத்திட்டு உரைப்பார்கள் அருக்கார் திருப்புகழை சொல்லுவார். நினைந்து துதிப்பார் நாவு நெஞ்சில் இருப்பாய், நாவிலும் உள்ளத்திலும் குடியிருப்பவனே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமை வீடதாக என்பார் பிரிவுரு திருப்புகழிலே. யானை தங்கு மணிமார்பா, தேவயானை தழுவும் திருமார்பனே, செருக்காலே மிகுந்த கடல் சூர் மாளவென்ற அகங்காரம் மிகுந்து கடலிலே மாமரமாய் நின்ற சூரபதுமனை அழியும்படி வென்ற திரள் சேர் வேல் கை கொண்ட முருகோனே, வலிமை உடைய வேலாயுதத்தை கையில் ஏந்திய முருகனே, தினைக்கு ஓர் காவல் கொண்ட குர தேன் மாது பங்கா, தினைப்புனத்தை சிறப்பாக காவல் செய்து வந்த குரக்குலத்து தேன் போல இனிய வள்ளி மணவாளனே, திருப்போரூர் அமர்ந்த பெருமாளே, திருப்போரூர் எனும் தலத்திலே விளங்குகின்ற பெருமாளே, என் மூடத்தனத்தால் மூடிப்போன மன தடுமாற்றத்தால் ஒழுக்கம் அழியும் இந்த கேட்டினால் இழிவு அடையாதபடி அருள் புரிவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.